Hi, good morning to all. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கிற விளக்கை எப்படி சீக்கிரமாக க்ளீன் பண்ணுறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கார்த்திகை தீபம் முடிஞ்சிடுச்சு, எல்லாருமே வீட்டில் விளக்கேற்றிருப்போம். பெரிய வேலை என்னென்னா, இந்த தீபம் வேலை முடிச்சதுக்கப்புறம் இந்த விளக்கை சுத்தம் பண்ணுறது தான். இதை எப்படி ரொம்ப ஈஸியாக கை வலிக்காமல் சுத்தம் பண்ணுறதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அகலில் இருக்கிற எல்லா திரியுமே எடுத்தாச்சு. அகலில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அதுவுமே பார்த்திங்கன்னா எல்லா எண்ணெயும் எடுத்தாச்சு. இப்போ ஒரு குண்டானில் தண்ணி ஊற்றி சுடு தண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சூடாக இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அந்த சுடு தண்ணியில் நம்ம சாமான் தேய்க்கிற விம் ஜெல்லை வந்து அதில் கலந்துடுறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஆப்பு சோடா, இதை வந்து நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து போட்டுக்கிறேன். சாமான் தேய்க்கிற ஜெல் இல்லைன்னா ஏரியல் பவுட்ரு, துணி பவுட்ரு, இந்த மாதிரி எந்த பவுட்ராக இருந்தாலும் சரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட வந்து லெமன் சோடா இருக்குது. இந்த லெமன் சோடா போட்டதுமே பாருங்கள் எப்படி பொங்கி வருது. இந்த லெமன் சோடா கொஞ்சம் நான் சேர்த்துட்டேன், என்கிட்ட இருக்குது அதனால் சேர்த்துட்டேன். உங்ககிட்ட இல்லைன்னா 2 லெமனை புழிஞ்சு அதில் விட்டுட்டு அந்த தோலையும் அதிலே போட்டுருங்க. இந்த மூணுமே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற அகல்லாம் ஒன் பை ஒன்னாக எல்லாமே அந்த அகலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 50 அகல் கிட்ட இருக்குது. இந்த 50 அகலுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட இருக்கிற எல்லா அகலுமே இதில் சேர்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம இந்த அகல் வந்து இந்த தண்ணியிலே நல்லா ஊற விட்டணும். ஊற வச்சோன்னா எண்ணெய் தனியாக மிதங்கும், அகல் தனியாக இருக்கும். நமக்கு பார்க்கும்போதே நல்லாவே தெரியும், எண்ணெய் தனியாக வந்துடும், அகல் தனியாக இருக்கும். ஒரு எண்ணெய் பிசுக்கு கூட அந்த அகலில் ஒட்டி இருக்காது. நம்ம ஈஸியாக அப்படியே எடுத்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தட்டில் இருந்த அகல் எல்லாமே நான் தண்ணியில் சேர்த்துட்டேன். அந்த தட்டு எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். ஒரு 1 ஹவர் கழித்து வந்து பார்க்குறேன், உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலவே மிதங்குது. அகலில் ஒரு எண்ணெய் கூட நமக்கு ஒட்டி இல்லை, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது எல்லாமே எடுத்து மறுபடியும் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம காய வச்சோன்னா நமக்கு கையே வலிக்காமல் நம்ம ஒன்றுமே தேய்க்கலை கொள்ளலை, அது எவ்வளோ அழகாக க்ளீன் ஆயிருக்குன்னு மட்டும் பாருங்கள். வருஷம் வருஷம் கார்த்திகை தீபம் முடிஞ்சதுமே இதே ப்ராசஸில் தான் நான் அகலை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வைப்பேன். நல்லா சன்லைட்டில் வெயிலில் காய வச்சுட்டு நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நெக்ஸ்ட் இயர் எடுக்கும்போது அகல் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்கும். மறுபடியும் நம்ம ஒரு நல்ல தண்ணியில் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அகலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சோன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்கும். இந்த வேலை பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். விளக்கு ஊறுறதுக்கு மட்டும்தான் ஒரு 1 ஹவர் ஆகும். நம்ம விளக்க ஊற வச்சுட்டு நம்ம இருக்கிற வேலையை பார்த்தோன்னா அதுக்குள்ளே நமக்கு அகல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி க்ளீனாக ஆகிட்ருக்கும். நம்ம அப்படியே எடுத்து வாஷ் பண்ணி நம்ம காய வைக்க வேண்டியது தான். இப்படி தான் வருஷம் வருஷம் நான் வந்து இந்த அகலை வந்து சுத்தப்படுத்துவேன். இந்த கார்த்திகை தீபம் முடிஞ்சு அகலை சுத்தப்படுத்துறதுக்கு எல்லாருமே வச்சுருப்பீங்க. இந்த ஈஸியான டிப்ஸ் மூலயமா சுத்தப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை வலிக்காமல் இந்த அகலை நீங்கள் சுத்தப்படுத்திடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.